எடுத்துட்டு போ.
ஏடா வண்டி எப்பயாவது நல்லா பிக்கப் ஆகுமா?
அது வண்டியை ஓட்டுறவங்களை பொறுத்து இருக்கு.
எனக்கு என்னடா குறைச்ச, நான் நல்லா ஓட்டுவேன்ல.
அப்புறம் எதுக்குடா அடிக்கடி வண்டி எடுத்துட்டு வந்து சர்வீஸ் விட்டுட்டே இருக்க? போடா.
எதுக்கு இவ்வளவு கோபப்படுற?
என்னடா அவன் இருக்கானா?
நைட் டியூட்டி, அதான் தூங்குறான்.
ஏன் அப்படி என்னடா நைட் டியூட்டி அவனுக்கு?
ஏய், அது என்னோட வேலைடா. நான் எப்ப வேணா பாப்பேன். ஓவரா பேசினா வாயெல்லாம் உடைச்சிருவேன்.
டேய், அது என்னோடதுடா. இந்த கடையில இருக்கிற எது எடுத்தாலும் அது என்னோடதுதான்டா.
ஏய் அடிங்க.
ஏய்
ஏய், அங்க பாருங்கடா.
டேய் அங்க பாருடா.
இவ்ளோ அழகான பொண்ணை தள்ளுன்னு வரான், யாரா இது?
ஏய், நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன்.
ஹாய்டா.
ஹாய்.
ஆ, அவங்க வண்டிக்கு ஏதோ ப்ராப்ளமா? கொஞ்சம் பாருடா.
இங்க நிறைய பைக் ப்ராப்ளம்ல தான் இருக்கு. அத நான் பார்க்கணும்ல. விட்டுட்டு போக சொல்லு, பார்த்து வைக்கிறேன்.
ம் சரிடா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் நாளைக்கு வரேன்.
அப்ப நானு
ஆட்டோல ஏறிப்போ.
ஹே, உன் பேர் என்ன?
வருண். உங்க பேர் என்ன?
குந்தவி. நீங்க யாரு?
நாங்க அவனோட best friends.
Oh hi.
So are you serious about him?
Maybe.
அவன் உன்னை லவ் பண்றானா இல்லையான்னு தெரியாது, ஆனா நீ லவ் பண்றதை மட்டும் விட்டுறாத.
Don't miss him. ஏன் சொல்றேன்னா அவனுக்கு லவ் பண்ண மட்டும்தான் தெரியும்.
உனக்கு நல்ல டேஸ்ட்மா. ஆனா மச்சான் கொஞ்சம் டிபிக்கல் கேஸ், கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணு, விழுந்துருவான்.
ஆமா.
டேய் தம்பி, ஒரு டீ கொடுப்பா.
அவன் டிபிக்கல் மட்டும் இல்ல, கொஞ்சம் மென்டலும் தான். அதனாலதான் நானும் பைத்தியமா சுத்துறேன்.
ஏய் ஏய் நில்லு.
வா வா,
என்ன பண்றா இவனு?
கம் ஆன் யார்.
ஏய் ஏய் குந்தவி, ஏய் நில்லு.
வா வா.
கோயிலுக்கு வந்திருக்காங்களா இல்ல வேற எங்கேயாவது வந்திருக்காங்களா? என்ன Dress இது? இந்த ஜெனரேஷன் போடுற Dressம் அவங்களும்.
ஏய் நில்லுடி.
ఇందరికీ అభయం ములిచ్చు చేయి, కందువగో మంచి బంగారు చేయి. ఇందరికీ ఇందరికీ అభయం ములిచ్చు చేయి, కందువగో మంచి బంగారు చేయి. ఇందరికీ అభయం ములిచ్చు చేయి, కందువగో మంచి బంగారు చేయి. ఇందరికీ అభయం ములిచ్చు చేయి.
ஆரத்தி எடுத்துக்கோங்க அம்மா. அம்மா ஆரத்தி.
ம் ம் அந்த பொண்ணு யாரு?
குந்தவி பேங்க் மேனேஜரோட பொண்ணு.
ஓ,
உங்களுக்கு என்ன வேணும்?
ஷர்ட் காமிங்க.
யாருக்காக?
ஏன் யாருக்குன்னு சொல்லலைன்னா காமிக்க மாட்டியா?
சைஸ் தெரிஞ்சா காட்டுவோம் மேடம்.
சைஸ் அவரோட சைஸ் என்ன?
ஆ
அதே சைஸ். நல்லதா காட்டுங்க.
ஆ எங்க கடையில் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ம், அதுக்காக தான் உங்க கடைக்கு வந்திருக்கேன். இது எவ்வளோ?
முந்நூறுரூவா ஆகுதுங்க.
என் ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி காட்டுமா?
ஓ, அப்படின்னா என் ரேஞ்சுக்கு காட்டணுமா இல்லை உங்க ரேஞ்சுக்கா?
ரொம்ப பேசாம நான் சொன்னதை செய்.
ம் ஆ சரிங்க. ஆ இதை பாருங்க. ஆ ஓகே.
இதை எடுத்துக்கிறேன். இதுக்கு மேட்சான ஜீன்ஸ் காட்டுங்க.
சைஸ் என்னங்க?
ம், சைஸ்
சார் சைஸ் தேர்ட்டி டூங்க.
இது ஓகே.
சரி.
பசங்க உள்ள போடுவாங்கல்ல,
ஆ புரிஞ்சிச்சுங்க.
அது ஒண்ணு இது ஒண்ணு.
மேட்சிங்கா இருக்கா?
நீ என்ன சொன்ன?
உங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்கோங்க.
குட், பேக் பண்ணு.
ஆ சரிங்க.
டிஸ்கவுண்ட் இல்லையா? என்ன சொல்றீங்க? நான் ஃபிக்ஸ் ஆகலையா?
ஆ
சரி வரேன்.
ஹேய் ஹே ஹலோ ஹேய்,
என்ன
என்ன இது?
கிஃப்ட்?
யாருக்கு?
உனக்கு தான்.
எதுக்கு?
எதுக்குன்னா உன்னை எனக்கு பிடிக்கும்.
ம், எனக்கும் பிடிச்சிருக்கணும்ல.
இவ்ளோ அழகான பொண்ணு எந்த முட்டாளாவது வேணான்னு சொல்லுவானா?
நீ அழகா இருக்கன்னு இதுக்கு முன்னாடி அந்த முட்டாளாவது சொல்லியிருக்கான். உனக்கு அந்த சீனே இல்லை. இந்தா வச்சுக்கோ.
ஏய், நான் அழகா இல்லையா? நான் அழகா இல்லையா?
ம்.
அவன் ஏன் என்ன அப்படி சொன்னான்? ஏன் மூஞ்சிக்கு என்ன குறைச்சல்?
அவன் லிஸ்ட்ல அழகுனா ஃபேஸ் இல்ல போல.
ம்
வேற
இங்க பாரு, இந்த பக்கம் பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோ, இங்க பையன் இருக்கான். சர்ன்னு போய் அடிச்சா முடிஞ்சது.
but according to the law of male magnetism, பசங்கள்ல ரெண்டு வகை.
ஆ ஆ
டைப் ஒன், ஷேப் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஃபேஸ் மட்டும் சூப்பரா இருந்தா போதும்.
ம்
டைப் டூ, ஃபேஸ் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஷேப் மட்டும் டக்கரா இருந்தா போதும்.
ஆ
I think அவன் டைப் டூன்னு நினைக்கிறேன்.
அது
ஐயோ ஜப்பு,
ஏன் ஷேப்புக்கு என்ன குறை? என்ன பார்த்து மயங்காத பசங்க யாராவது நம்ம காலேஜ்ல இருக்காங்களா சொல்லு.
அதான் நான் இருக்கேன்ல.
தம்பி, அவ பேசுறது ஆம்பளைங்களை பத்தி, நீ உட்காரு.
ஆனா அத நீயே சொல்லக்கூடாதுல்ல.
ம் இதுக்கு மேல பேசுன அவ்வளவுதான்.
ஐயோ ஏய், என்னது?
சும்மா சொன்னேன். ஆ
ஆ அப்ப சரி.
சும்மா இருடா. ஹே குந்தாணி, உனக்கு எல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
ம்
ஆனா பசங்களை டெம்ப் பண்ணணும்னா கூட்ட வேண்டியதை கூட்டணும், காட்ட வேண்டியதை காட்டணும்.
ம் ஆனா புரியுது.
டே ராக்கி, ஸ்டாக் வந்துருச்சா? கூப்பிட்றா. என்ன உனக்கு?
என்ன ஃபுல்லா பாரு, என் ஃபேஸ், என் ஷேப். இப்ப சொல்லு, நான் அழகா இல்லையா?
ஏய் நகர்றி.
நான் போக மாட்டேன். எனக்கு இப்பவே இங்கேயே தெரிஞ்சாகணும், நான் அழகா இருக்கனா இல்லையா?
இல்ல,
ஏய், உனக்கு நான் எப்படி இருந்தா பிடிக்கும் அதையாவது சொல்லு. பொண்ணுங்கள பாதி பேரு என்ன மாதிரி தான் இருப்பாங்களா? இப்படி எல்லாரையும் வேணான்னு சொன்னா உனக்கு கல்யாணமே நடக்காது, அப்புறம் செத்து போயிடுவ. அப்படின்னா பசங்கள ரெண்டு ரகம் இருக்காங்க. ஃபிகர் எப்படி இருந்தாலும் ஃபேஸ் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஃபேஸ் எப்படி இருந்தாலும் ஃபிகர் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. எனக்கு ஃபேஸும் ஷேப்பும் நல்லா தானே இருக்கு, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை?
பசங்கள மூணாவது ரகம்னு ஒன்று இருக்கு, மனசை பார்க்குறவங்க.
என் மனசுக்கு என்ன குறை? இங்க பாரு. I hate you. I hate you. I hate you.
எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்ப? லைஃப்ல சில விஷயத்த மறக்கக்கூடாது, சில விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க கூடாது, கடந்து போயிடணும். அதுக்கு நானே பெரிய உதாரணம். என் பேச்சு கேட்டு வேணாம், விட்டுரு.
அதை வேண்டான்னு சொல்றதுக்கு கற்பனை இல்லை சார், காதல்.